இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு வேலையை சீக்கிரமா செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அஞ்சலிக்கு எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சீக்கிரமா வந்து இந்த பைரவியை விரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த சொத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையா போடணும் அப்படிங்கிறது தான். அஞ்சலி நினைச்சிட்டு இருக்கா, எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் அந்த சொத்தை எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு எழுதி வைக்க போறாங்க, அதாவது கார்த்திக் பேர்ல இருந்து நம்ம பேருக்கு மாத்தி தர போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு, ஆனா அதுதான் கிடையாது அப்படின்றது அஞ்சலிக்கு இதுக்கப்புறம் தான் தெரிய வரப்போகுது. இப்போ அஞ்சலி அதுக்கப்புறம் சிந்தாமணி ரெண்டு பேருமே ஷாப்பிங் போயிருக்கிறதா சொல்லி இந்த பைரவி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம சிந்தாமணியோட பேருக்கு இந்த பைரவி வந்துட்டு கார்த்திகோட பேர்ல அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ரூ. 1000 சென்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? அதாவது ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? அந்த ரூ. 1,00,000 வச்சு பிரச்சனை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. அதுவும் இல்லாம இப்போ அந்த ஒரு பிரச்சனை பெருசாகிறது மட்டும் இல்லாம கடைசியில அஞ்சலி இந்த வீட்டை விட்டு அதாவது வீட்டிலேயே இருக்கக்கூடாது, அவ இந்த வீட்டை விட்டே போகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாற ஆரம்பிச்சிருது. அந்த ஒரு டைம்ல எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம, அஞ்சலி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது கார்த்திக், நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க போறாங்க. இதை உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேர்ல எல்லா சொத்துமே இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு தான் ரொம்ப ஹாப்பியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம இந்த அஞ்சலியை விரட்டி விடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம கார்த்திகோட நோக்கம் கிடையாது. ஆனா அஞ்சலியோட சுயரூபம் அதுக்கப்புறம் வெளியே வந்ததுனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. ஆனா அதுக்குள்ள அஞ்சலி எல்லாத்தையுமே இப்படி மாத்துவா அப்படின்னு கார்த்திக் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலியோட முழு சுயரூபமும் இப்போ கார்த்திக்கு தெரிய வரப்போகுது. அதுலயும் எஸ்எஸ்கே தாக்ஷாயணியோட பேருக்கு தான் கார்த்திக் பேர்ல இருந்து சொத்து மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுது. ஏற்கனவே நம்ம ரேவதி வந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தெளிவா உரைக்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு எதுனா ஒரு ஆபத்து விளைவிச்ச அப்படின்னா கண்டிப்பா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அதே மாதிரி கார்த்திக் பேருக்கு, அதாவது கௌதமோட சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு எப்படி மாத்தினியோ அதே மாதிரி மறுபடியும் கௌதம் பேருக்கே வரணும். அந்த மாதிரி நீ பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி நான் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே அதை கேட்கிற மாதிரி இல்லை. ஏன்னா தாக்ஷாயணி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சொன்னா கடைசியில தாக்ஷாயணி எஸ்எஸ்கேவை தான் அடிச்சு விரட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா போறது போகுது, அதாவது ஆனதாகுது, போட்டா போகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே கார்த்திக் கிட்ட இந்த அஞ்சலி ஒரு சில டாக்குமெண்ட் எல்லாத்துலயுமே சைன் வாங்கியிருக்காங்க. அதாவது கார்த்திக் பேர்ல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாத்தணும் அப்படின்றதுக்காக, அதாவது பிளாங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்ல எல்லாத்துலயுமே கையெழுத்து வாங்கியிருக்காங்க. ஆனா இது கார்த்திக்கு தெரியாது. அஞ்சலியும் என்ன நினைச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் இதுல மட்டும் எப்படியாச்சும் நீ சைன் வாங்கிரு, அதுக்கப்புறம் அந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு மாத்திடலாம், ஈஸியா மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்பி அதுல எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கி கொடுக்குறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சொத்து பத்திரத்துல எல்லாத்துலயுமே இந்த அஞ்சலியோட பேர் போடுறதுக்கு பதிலா, அதாவது கார்த்திக் வந்து சுயநினைவோட அந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலியோட பேருக்கு மாத்தி வைக்கிறாங்க அப்படின்ற மாரி எழுதாம, கார்த்திக் சுயநினைவோட எல்லா சொத்தையுமே இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி வைக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அதில டைப் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இப்போ கார்த்திக்கோட மொத்த சொத்துமே எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருது. இப்பதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆகுது. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இந்த வீட்டை விட்டு வெளியே போற நிலைமை வருது. அப்பதான் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் மாஸ் என்ட்ரி வந்து குடுக்குறாங்க. கார்த்திக், இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ இருந்த அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இங்க இருந்து நாங்க துரத்திடுவோம். இனிமே இந்த சொத்து இந்த வீடு எல்லாமே எங்களோடது. நீங்க எங்க பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் அஞ்சலிக்கும் ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இப்போ அஞ்சலி தன்னோட பேருக்கு தான் இது எல்லாமே மாறி இருக்கு. இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயணியமும் எல்லா சொத்தையுமே நம்ம பேருக்கு மாத்திட்டாங்க. அவ்வளவுதான், கார்த்திக் அடிச்சு விரட்டினா மொத்த சொத்துமே நம்மளோடது. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ராஜா ராணி எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியா வந்து இருந்துட்டு இருந்தா. ஆனா கடைசியில தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவியல் பண்ண போறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் கிட்ட பத்திரத்தை காட்டி, இங்க பாரு கார்த்திக், எல்லா சொத்துமே என் பேர்ல இருக்கு. இனிமே உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ கௌதம் கிட்ட இருந்து அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போட்ட, உங்ககிட்ட இருந்து நாங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க இருந்து நீ கிளம்பி போறதை தவிர உனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கார்த்திக் அதை பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியில இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலியும் நினைச்சிட்டு இருக்கா, இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயனோட பேர்ல இருக்கு, அடுத்ததான் நம்ம பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இந்த எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சி, உங்க எல்லாரையும் நம்பினதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அப்பவே கௌதம் அண்ணன், அது இலக்கியா அண்ணி, அதுக்கப்புறம் என்னோட அம்மா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, எஸ்எஸ்கே தாக்ஷாயணி அஞ்சலி 3 பேரையுமே நம்ப வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்க எல்லாரையுமே அவ்வளவு நம்பணுமே, ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இல்லாம இந்த சொத்துக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு, அஞ்சலி நீ இது எல்லாத்தையுமே சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என் கூட வந்து சேர்ந்து இது எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னை வந்து நான் முழுசா நம்பினேன். என் பொண்டாட்டி நீ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், எந்த ஒரு தீங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீ இவ்வளவு பெரிய விஷயத்த செய்வ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னெல்லாம் இனிமே நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும், அப்பா அவ்வளவுதான், கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து விரட்டிட்டீங்க, அந்த சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு மாத்தி வச்சிருங்க அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, நீங்க உங்களுக்கு எவ்வளோ அதாவது ஏற்கனவே பேசுன மாரி நீங்க 30% எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மத்த 70% வந்து பார்த்தீங்கன்னா எழுதி குடுத்துருங்க அப்படின்ற மாரி சொல்லி அஞ்சலி கேட்க ஆரம்பிச்சுறா. அப்பதான் அஞ்சலி கிட்ட இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது கார்த்திக் மட்டும் இல்ல அஞ்சலி, நீயும் தான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த அஞ்சலிக்கு பயங்கரமா அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. என்ன சொல்றீங்கப்பா, எனக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணீங்க, என் பேர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கார்த்திக் பேர்ல இருந்து எல்லாத்தையுமே மாத்துறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க, இந்த சொத்தை கொடுக்காம இப்படி பண்றீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஏ அஞ்சலி உன்னை வச்சு, அதாவது நீ எப்படி கார்த்திகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு கார்த்திகை வந்து விரட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சியோ, அதே மாதிரி கார்த்திக் கிட்ட இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே உன் பேருக்கு எழுதி வைக்கிறதா, அதாவது எல்லாத்தையுமே மாத்த போறதா வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க உன்னை ஏமாத்திட்டோம், இந்த சொத்து எல்லாமே இப்போ எங்களோட பேர்ல இருக்கு, இனிமே உன்னாலேயோ இல்ல கார்த்திகாலேயோ இல்ல அந்த கௌதம் இலக்கியாவாலேயோ யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ கௌதம் பேர்ல இருந்த சொத்து எல்லாமே, சொத்து மட்டும் கிடையாது, கம்பெனில இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு மாறிடுச்சு. இனிமே உங்க யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நீயும் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ குப்பையை கசக்கி தூக்கி போடுற மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தூக்கி போடுறாங்க. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணக்காரி ஆக போறோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமே நம்மளை யாராலையுமே தடுக்க முடியாது, கட்டின புருஷனை கூட வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய தப்பு, கடைசியில மறுபடியும் ஜீரோல வந்து நின்னுட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு உண்மையிலேயே அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் ஒண்ணுமே பண்ண முடியாம இங்க இருந்து கிளம்பி போக போறாங்க. ஏற்கனவே கௌதமும் இலக்கியாவும் அவ்வளோ கார்த்திக்கு படிச்சு படிச்சு சொன்னாங்க, அஞ்சலி வந்து இப்ப என்ன நல்லவ கிடையாது, அஞ்சலி ரொம்ப கெட்டவ அப்படின்ற மாதிரி. ஆனா அது எதையுமே கார்த்திக் கேட்காம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாந்து போய் நிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் எதிர்பார்த்ததுதான். ஆனா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன பண்றது, அடுத்ததா கௌதம் இலக்கியா கிட்ட தான் போய் நிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.